ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter9, பீஷ்மதேவரின் மரணம், பதம் 41. முனிகண நிர்பவர்ய சங்குலேந்தக ஸ்ததசி யுதிஷ்டிர ராஜசூய ஏஷாம் அர்ஹணம் உபபேத ஈக்ஷணீயோ மம திருஷி கோச்சர ஏஷ ஆவிராத்மா. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனால் இயற்றப்பட்ட ராஜசூய யாகத்தின் போது அரச குடும்பத்தினர் மற்றும் பண்டிதர்கள் ஆகிய மிகச்சிறந்த உலக பிரமுகர்கள் அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். அந்த சிறந்த கூட்டத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அனைவராலும் இணையற்ற பரமபுருஷராக வழிபடப்பட்டார். இந்த சம்பவம் நான் இருக்கும்போது நடந்ததாகும். மேலும் பகவானிடம் என் மனதை பதிப்பதற்காகவே இந்த சம்பவத்தை நான் நினைவு கூர்ந்தேன். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. உலக பேரரசரான யுதிஷ்டிர மகாராஜன் குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு முன் ராஜசூய யாகத்தை செய்தார். அந்த காலங்களில் ஆட்சிக்கு வந்த பேரரசர் தனது உயர்ந்த அதிகாரத்தை அறிவிப்பதற்காக உலகம் முழுவதிலும் ஒரு சவால், அதாவது யாக குதிரையை அனுப்புவது வழக்கம். மேலும் அந்த குறிப்பிட்ட பேரரசரின் சவாலை ஏற்று அவரது உயர்ந்த அதிகாரத்தை ஏற்கவோ அல்லது மறுக்கவோ ஆட்சியிலுள்ள எந்த அரசருக்கும் சுதந்திரம் இருந்தது. பேரரசரின் சவாலுக்கு அடிபணிய மறுப்பவர்கள் அவருடன் போர் செய்து வெற்றியின் மூலமாக தனது உயர்வை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டி இருந்தது. போட்டியில் தோல்வி கண்டவர் தன் வாழ்வை தியாகம் செய்து மற்றொரு அரசர் ஆட்சி புரிவதற்காக இடத்தை காலி செய்ய வேண்டும். எனவே யுதிஷ்டிர மகாராஜனும் கூட அத்தகைய சவால் குதிரைகளை உலகம் முழுவதிலும் அனுப்பி வைத்தார். உலகிலிருந்த எல்லா அரசர்களும் உலக பேரரசராக யுதிஷ்டிர மகாராஜனை ஒருமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு யுதிஷ்டிர மகாராஜனின் ஆட்சிக்கு கீழ்ப்படிந்திருந்த உலகிலுள்ள எல்லா அரசர்களும் ராஜசூய யாகத்தில் பங்கேற்க அழைக்கப்பட்டனர்.
அத்தகைய யாகங்களுக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வெள்ளிகள் தேவைப்பட்டன. ஒரு சிற்றரசரால் அதை நிறைவேற்றுவது சுலபமான காரியமல்ல. மிக பெரியதும் மிகவும் கஷ்டமானதுமான அத்தகைய ஒரு யாகத்தை இப்பொழுது இந்த கலியுகத்தில் செய்வது சாத்தியமே அல்ல. மேலும் இந்த யாக சடங்கிற்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய திறமையுள்ள புரோகிதரையும் யாராலும் பெறவும் முடியாது. எனவே அவ்வாறு அழைக்கப்பட்ட பின் உலகிலுள்ள எல்லா அரசர்களும் கற்றறிந்த மாமுனிவர்களும் யுதிஷ்டிர மகாராஜனின் தலைநகரில் கூடினார்கள். பெரும் தத்துவவாதிகள், சமயவாதிகள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் பெரும் முனிவர்கள் ஆகியோரும் அழைக்கப்பட்டு இருந்தார்கள். அதாவது பிராமணர்களும் சத்திரியர்களும் தான் சமூகத்தில் மிக உயர்ந்த தலைவர்கள் என்பதால் அவர்கள் அனைவரும் கூட்டத்தில் பங்கேற்க அழைக்கப்பட்டு இருந்தனர். சமூகத்தில் முக்கியமற்றவர்களான வைஷ்யர்களும் சூத்திரர்களும் இங்கு குறிப்பிடப்படவில்லை. இந்த காலத்து சமூக செயல்முறைகளின் மாற்றத்தினால் உத்தியோக அந்தஸ்துக்கு ஏற்ப மனித பிரிவுகளின் முக்கியத்துவமும் மாறிவிட்டது. எனவே அந்த பெரும் கூட்டத்தில் எல்லோருடைய மனங்களையும் கவர்பவராக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருந்தார். அங்கு கூடியிருந்த ஒவ்வொருவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை காண விரும்பியதுடன் அவருக்கு பணிவான வணக்கங்களை செலுத்தவும் விரும்பினார்கள். இவை அனைத்தையுமே நினைவு கூர்ந்த பீஷ்மதேவர் அவரது வழிபாட்டுக்குரியவரான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது சுய ரூபத்துடன் தன் முன் நிற்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். எனவே பரமபுருஷரின் செயல்கள், உருவம், திருவிளையாடல்கள், நாமம் மற்றும் புகழ் ஆகியவற்றை தியானிப்பதே அவரை உண்மையாக தியானிக்கும் முறையாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருவ அம்சத்தின் மீது தியானம் செய்வதாக நினைப்பதை விட இது சுலபமானதாகும். பகவான் கிருஷ்ணரின் அருவ அம்சத்தை தியானிப்பது கடினம் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் 12th chapter 15th sloka தெளிவாக கூறப்படுகிறது. அந்த முறையால் விரும்பிய பலன் பெரும்பாலும் அடையப்படுவதே இல்லை என்பதால் அது உண்மையில் தியானமே அல்ல, அல்லது நேரத்தை வீணாக்குவது மட்டுமே ஆகும். ஆனால் பக்தர்கள் பகவான் கிருஷ்ணரின் உண்மையான உருவத்தையும் லீலைகளையும் தியானிப்பதால் பகவான் சுலபமாக அடையப்படக்கூடியவராக இருக்கிறார். இதுவும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 12th chapter 9வது ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது திவ்யமான செயல்களிலிருந்து வேறுபட்டவர் அல்ல.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனித சமூகத்தின் முன், முக்கியமாக குருக்ஷேத்திர யுத்தத்தில் உண்மையாகவே இருந்த பொழுது அவர் பரமபுருஷ பகவானாக ஒருவேளை அங்கீகரிக்கப்பட்டு இருக்க மாட்டார் என்ற போதிலும் அவர் அந்த காலத்தை சேர்ந்த மிகச்சிறந்த புருஷர் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருந்தார். புகழ்பெற்ற மனிதன் இறந்த பிறகு அவனை கடவுளாக வழிபடலாம் என்ற விளம்பரம் தவறானதாகும். ஏனென்றால் ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனை தெய்வமாக மாற்றுவது சாத்தியமல்ல. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நேரடியாக தோன்றியிருந்த போதிலும் அவரால் ஒரு மனிதனாக இருக்க முடியாது. இவை இரண்டுமே தவறான கருத்துகளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனித உருவில் உள்ளவரென்ற கருத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விஷயத்தில் பொருந்தாததாகும். பகவான் மனித உருவில் உள்ளவர் என்ற கருத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விஷயத்தில் பொருந்தாததாகும்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter9, பீஷ்மதேவரின் மரணம் என்ற தலைப்பில் பதம் 41உடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.